திருவண்ணாமலை போன்று பஞ்சமூர்த்தி ஐந்து ரத ஊர்வலத்தை நடத்துவது செனாவாங் ஸ்ரீ மகா ராஜராஜேஸ்வரர் தேவஸ்தானத்தின் சிறப்பு அம்சமாக உள்ளது என மகிமா தலைவர் டத்தோ சிவகுமார் நடராஜா கூறினார். ஸ்ரீ மகா ராஜராஜேஸ்வரர் தேவஸ்தானத்தின் வருடாந்திர திருவிழாவில் கலந்து கொண்ட அவர், இத்திருவிழாவின் முக்கிய அம்சமாக பஞ்சமூர்த்தி ரத ஊர்வலம் விளங்குகிறது என்றும், குறிப்பாக ஐந்து ரதங்கள் ஒன்று சேர ஊர்வலமாக வந்தது தெய்வீக அருள் நிறைந்த காட்சியாக இருந்தது. தமிழ்நாட்டின் திருவண்ணாமலையில் நடைபெறுவது போல் இங்கும் ரத ஊர்வலம் பூஜைகளும் நடந்து வருகிறது. இதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக உள்ளது என்றும், காரணம் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து இவ்விழாவை வெற்றிகரமாக நடத்துகின்றனர். இவ்வேளையில் ஆலய தலைவர் விஜயனுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்ட சிவகுமார், மேலும் இது போன்ற விழாக்களில் அதிகமான இளைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், இந்து சமயம் நமது உரிமை என்றும் அதை ஒற்றுமையாக நாம் பாதுகாப்போம், வளர்ப்போம் என்றும் குறிப்பிட்டார். முன்னதாக செனாவாங் ஸ்ரீ மகா ராஜராஜேஸ்வரர் ஆலயம் மகிமாவில் இணைந்ததற்கான சான்றிதழ் ஆலய தலைவர் விஜயனிடம் ஒப்படைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.